வணக்கம்ப்பா. இந்த நெல்லிக்காயை முழுசாக கடித்து சாப்பிட்டா நல்லது. அதில் நார் சத்து நிறையா இருக்குது. ஜூஸாக போட்டு புழிஞ்சு சாப்பிட்டா நார் சத்து நம்மளுக்கு கிடைக்காது. அதுக்காக நான் ஒரு கோளாறு சொல்லித்தரேன். எப்படின்னா, நெல்லிக்காயை வந்து கட் பண்ணிடணும்ப்பா. அந்த விதையை நீக்கிட்டு கட் பண்ணி பொடி பொடியாக கூட கட் பண்ணலாம். கட் பண்ணி ஒரு பத்து நெல்லிக்காய் எடுத்து அப்படி கட் பண்ணிக்கோங்க. ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிடுங்க. தண்ணியை ஊற்றி பத்து நெல்லிக்காய்க்கு ஒரு ஒரு ஸ்பூன் நாட்டு இந்த கல்லுப்பு கல்லுப்பை போட்டு அப்படியே குலுக்கி வச்சுருங்க. ஒரு நாள் பூரா ஊறட்டும். மறுநாள் மறுநாள்லேருந்து நீங்கள் என்ன செய்யலாம், காலையில் வே சாப்பாட்டுக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் முடிச்சப்போ காலையில் டிஃபன் சாப்பிட்றோம் இல்லையா, சாப்பிட்ட பிறகு அந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அந்த பொடி பொடியாக தானே இருக்குது நெல்லிக்காய், அதை எடுத்து வாயில் போட்டு நல்லா மென்று சுவைச்சி சாப்பிடுங்க. அப்புறம் அந்த தண்ணியிலையும் அந்த சத்து இறங்கியிருக்கும். அதனால் அந்த தண்ணி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்து கொஞ்சம் குடிக்கிற தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து தண்ணியாட்டம் குடிச்சிருங்க. நீங்கள் சாப்பிட்ட பிறகு தண்ணி குடித்த மாதிரி ஆச்சு, அந்த நெல்லிக்காய் சத்தோடு உங்களுக்கு இதாகி போச்சு. நெல்லிக்காயில் வந்து இப்படி நம்ம சாப்பிடும்போது பி டுவெல் சத்து இருக்குது, நார் சத்து இருக்குது, அப்புறம் வைட்டமின் சி சத்து இருக்குது, சளி பிடிக்காது. நாலொன்றுக்கும் முடி வளர்ச்சியிலேருந்து எல்லாத்துக்குமே உங்களுக்கு நெல்லிக்காய் சாப்பிட்றது நல்லது. இப்படி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு நாலு நாளைக்கு ஒருக்கா நாலு நாளைக்கு ஒருக்கா புதுசு புதுசாக செஞ்சு சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு சகல விதத்துலேயும் உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும்.